Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8-1-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் 50-50 லாட்ரியில் FF 124வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபோக்கஸில் வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு கார்னியா லாட்ரி, அதாவது நாளைக்கு மீன்ஸ் நாளைக்கு கார்னியா ப்ளஸில் என்ன நம்பர் வருதோ, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து இங்கே பார்த்தோம்னா கார்னியா ப்ளஸில் என்ன ரிசல்ட் வருதோ, ஸோ கார்னியா ப்ளஸோட ட்ரான் நம்பர், சாரி நண்பர்களே, ஸோ கார்னியா ப்ளஸில் வந்து என்ன ட்ரான் நம்பர் வருதோ அந்த ட்ரான் நம்பரை மேட்ச் பண்ணி தான் இந்த ரிசல்ட் வந்து அமைய போகுது. ஸோ 100% இந்த மாதிரி தான் அமையும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ப்ரூஃபே நம்மக்கிட்ட கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் செலக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணி பேஸ் பண்ணி அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி அதாவது 50-50 லாட்டரியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3 டிஜிட் நம்பர்ஸில் நம்ம என்ன பார்க்குறோம், நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி 7-1-2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு 19 34 04 கொடுத்துருக்காங்க. 404 தான் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 404 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட நண்பர்கள், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ், நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. அது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப். உங்களோட ஆதரவுங்க. உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியங்க. உங்களோட ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறதுனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுத்துருங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு உள்ளே பார்த்துட்டு வரலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 404 ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 4 இங்கே சி போர்டில் 4, ஏ போர்டில் 4, 100% வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நம்ம வின் அடித்து கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டு கேலண்டர் கேஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டு 0 வின் கொடுத்துருக்கோம். இங்கே எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 100%ங்க. ஸோ இங்கே இருக்க நம்ம கெஸ்ஸிங் நம்பர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டும் சி போர்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10% வின் அடித்து கொடுத்துருக்கோம். சி போர்டில் தட்டி தூக்கியிருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 04 தான் கொடுத்துருக்கோம், 02 கொடுத்துருக்கோம், 04 கொடுக்காம விட்டாச்சுங்க. ஸோ அதே மாதிரி 42லாம் கொடுத்துருக்கோம்.
ஸோ இதில் வந்து ஓவராலாக சொதப்பியிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துட்டோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 100% சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10% வின் ஆயிருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏவும் சியும் 10% டேரெக்டாகவே வின் அடித்து கொடுத்துருக்கோங்க. இந்த பவர் நம்பரில் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், நான் முன்னாடி சொல்லி இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா which is one number வந்து 100% வரக்கூடாத பாசிட்டிவ் சொல்லியிருந்தேன். அது 100% வின்னிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியில் பாஸ் ஆகிருக்கு. அதுலேயும் பிலையும் நம்ம கொடுத்துருக்கோம். கேலண்டர் கெஸ் படிங்க. அப்போ இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே நம்ம 10% ரிசல்ட் தூக்கியிருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 97 37 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 4 சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 0 4 சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. சூப்பர் நண்பா. அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் கொடுத்துருக்காருங்க. அவரோட ஓவரால் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் ஆயிருக்குங்க. அடுத்து ராஜேந்திரன் எம் வந்து பார்த்தீங்கன்னா சியில் 100% 4 வரும்னு சொல்லியிருந்தாரு. 100% 4 வந்திருக்கு. 984 சி கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. சூப்பர் நண்பா. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 65 09 0 பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணியிருக்குங்க. பாலமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா 236 326 600 562 கொடுத்துருக்காரு. ஜிவி எம்ராய்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர் நண்பா. இளங்கோன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 873 673 கொடுத்துருக்காருங்க. முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா 846 523 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கந்தசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் சாரி சி போர்டில் 4 டேரெக்டாகவே வின் அடித்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரண்டி கொடுத்துட்டார். அது மட்டும் இல்லாமல் ஏ போர்ட்லேயும் 4 வச்சு கொடுத்துருக்காருங்க. அடுத்து கே பாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 123 கொடுத்துருக்காரு. சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 04 வேறு லெவல். உண்மையாலுமே பிசி வந்து டேரெக்டாக வின்னு கொடுத்துருக்காருங்க. கேரண்டி நம்பருங்க. உண்மையிலே 100% கேரண்டி கொடுத்துருக்காரு. சூப்பர் நண்பா, ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து சௌந்தர்ய பானு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 சி போர்டில் வின் அடித்து கொடுத்துருக்காங்க டேரெக்டாகவே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜான் சாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஏ போர்டில் சாரி சி போர்டில் 4 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் ஏபி காம்பினேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கு. ஏபியோட பாக்ஸ் நம்பர் வின் ஆகிருக்கு. சூப்பராக வின் கொடுத்துருக்கீங்க. நன்றி நண்பா. அடுத்து ஞானமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 4ம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. கோபு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல், அவரும் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா 804 கொடுத்துருக்காருங்க. 604 704 கொடுத்துருக்காருங்க. 404ஆக இருந்ததுன்னா 10% தட்டி தூக்கி இருந்திருப்பார் கோபு. உண்மையாலுமே வேறு லெவல் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே 04 பிசி அழகாக டேரெக்டாக டேரக்ட் வின் அடித்து கொடுத்துருக்கீங்க. நன்றி நண்பா. அடுத்து தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணிருக்காரு. சந்திரசேகர் வந்து ஆல் போர்டில் 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர். இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 பாஸ் 9 கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0த்தோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர். ராஜாபுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0த்தோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. அடுத்து கார்த்திக் பாண்டியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க.
அடுத்து இளவரசன் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் 303 கொடுத்துருக்காருங்க. 404ஆக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஒரு ஒரு நம்பர் வந்து ஆட் பண்ணியிருந்தாருன்னா செம்மையாக இருந்திருக்குங்க. உண்மையாலே சூப்பர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து அமுதா ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 அழகாக ஆல் போர்டில் சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்கீங்க, thanks நண்பா. அடுத்து மீரா மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 259 191 கொடுத்துருக்காங்க. பானுப்பிரியா வந்து பார்த்தீங்கன்னா 26 கொடுத்துருக்காங்க. சுஜித் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. பி போர்டில் 0 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, சூப்பருங்க. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, சூப்பர் நண்பா, ரொம்ப நன்றி நண்பா. நண்பா 3 டிஜிட் நம்பர் கொடுங்க உண்மையாலுமே. அதே மாதிரி பாண்டி ஏற்காடு என்னாச்சு நண்பா, வாங்க. கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக வாங்க கமெண்ட் கொடுங்க. அதே மாதிரி எஸ்கே சண்முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 086 கொடுத்துருக்காங்க, 0 வின் ஆயிருக்கு. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 0 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் அடிச்சு கொடுத்தார் ஆல் போர்டில், சூப்பர் நண்பா. அதே மாதிரி தினேஷ் டி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் 210 கொடுத்துருக்காரு, அதில் 0 வின் ஆயிருக்கு, சூப்பர் நண்பா. Thanks friends, thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. யாராவது கமெண்ட் விட்டு போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக நான் வீடியோ கமெண்ட் வந்துடும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ அப்லோட் பண்ணுற வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 AMக்குள்ளே 8:30க்குள்ளே கொடுத்துட்டீங்க அப்படின்னா 8:30 AMக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா 12 PM video கண்டினியூஸாக மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 12 PM வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துட்டு இருந்தோம் அந்த டைமில். ஸோ கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம ரிசல்ட் கொடுப்போம், அதில் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக மறக்காமல் நீங்கள் கமெண்ட் கொடுத்துருங்க 8:30 AMக்குள்ளே. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு மறக்காமல் நமக்காக ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஷேர் ஒன்று பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். அப்படிங்கிறனால மறக்காமல் நீங்கள் ஷேர் கொடுங்க. அங்கேருந்து வர கமெண்ட்டுக்கு உள்ளே நீங்களும் கமெண்ட் சீக்கிரமாக கொடுத்துருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C நம்பர்ஸில் இன்றைக்கி வரதுக்குண்டான வாய்ப்புகள் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 6 வரதுக்குண்டான வாய்ப்பும், பி போர்டில் 9 7 வரதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டில் 2 3 வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த 2 நம்பர் மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் செலக்ட் ஆகி வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷனில் வந்த நம்பர். இந்த கால்குலேஷனில் உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா மறக்காமல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஏபிசி நம்பர்ஸ் என்ன வருதோ ஏபிசின்னு சொல்லிட்டு நம்பர் மறக்காமல் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும் அதுக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி 5 6க்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 வந்ததுன்னா ஸோ 4 முடியும் போது வந்து பார்த்தீங்க அப்போ எண்டு வித் 6 or 5 இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2 இல்லாட்டி 3க்கு ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 வந்திருக்கிறனால 2 3 5 6க்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது சி போர்டில்.
ஸோ அதனால் இது மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் கொடுக்காத நம்பர் 0 1 4 8 போர்டில் கொடுக்காம இருக்கும். ஸோ இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பர் செலக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதில் 2 செலக்ட் ஆகிடுச்சுன்னா இதுலேருந்து ஒரு நம்பர் தான் செலக்ட் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு கேரண்டியாக நம்ம இந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் நம்ம எடுத்து யூஸ் பண்ணி வைக்கலாம். 2 3 5 6ல் ஏதோ ஒரு நம்பர் சி போர்டுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க ஏ போர்டில் 7 6 4 8 எடுக்கலாம், இல்லாட்டி 0 1 எடுத்துக்கலாம். இதில் ஏதோ ஒரு நம்பர் எடுக்கலாம். அதே மாதிரி பி போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 9 7 இருக்குது. ஸோ இந்த 4 நம்பரில் ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி செலெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம், எப்படியெல்லாம் கொடுத்துருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C நம்பர்ஸில் 3 டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் 792, 673, 269, 737, 586, 697, 306, 668, 465, 186 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நான் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 எண்டாகிற நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 எண்டாகிற நம்பருக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 6 எண்டாகிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 306க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி காட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நம்பருக்கு மட்டும் நான் இதில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேங்க. உங்களுக்கு இந்த நம்பர் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் என்னோடய கால்குலேஷனில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன் ரெண்டோட காம்பினேஷன் போர்டு லாஸ்ட்டில் எண்டு வித்து 2, எண்டு வித்து 2ங்கிறனால இந்த நம்பர் 772 நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். அதே மாதிரி 660 0 14 வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்டு வித்து 5ம் கொடுத்தாச்சு, 6ம் கொடுத்தாச்சு, நம்ம இங்கே 2 கொடுத்தாச்சுங்க. அதே மாதிரி 3 எண்டாகிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர் ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை ஒரு நம்பராக சேர்த்து கொடுக்கலாம். இந்த 3 நம்பரோட கனெக்டிவிட்டி கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த 3 நம்பரோட கனெக்டிவிட்டி கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 6 7 5 ஆல் போர்டில் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரன்னிங் லெட்டர்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி 8/1/2024 தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 819, 929, 926 அமைகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷனில் வந்த நம்பர். இதில் உங்களோட கால்குலேஷன் இருந்ததுன்னா, உங்களோட கவர் நம்பருக்குள்ளே இருந்ததுன்னா மறக்காமல் பாக்ஸில் போட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களை மறக்க வேண்டாம்.
அதே மாதிரி எண்டு வித் 6ங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா 926ங்கிற நம்பர் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டலாம், மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க கால்குலேஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 306, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 465, தென் வந்து பார்த்தீங்கன்னா 673, 772, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 926. இந்த 5 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பரில் என்னோடய கன்சிடரேஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த கால்குலேஷன் இருந்ததுனால் மறக்காமல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணீங்க எல்லாமே மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர். இந்த ரிப்பீட் நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, இந்த வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா guarantee number plus trick number. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 79, 26, 30, 18, 65, 14, 72, 29, 81, 37 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வாய்ப்புகள் தான், இது எக்ஸாக்டாக வருங்கிற விஷயம் நான் சொல்லலை. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்குலேஷன், மேத்தமேட்டிக் கால்குலேஷனில் வர்றதுங்க. உங்களோட மனசை புண்படுத்துறதுக்காக இது எக்ஸாக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி நான் எதுவும் சொல்லலை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்குலேஷன்லேருந்து நமக்கு கிடைச்ச நம்பரை உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் the லக்குங்க. லக்கை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே அமையுது. ஸோ அதனால் வந்து நம்மளோட லக்கும் நான் கால்குலேஷன் கொடுத்துருக்க நம்பரும் கரெக்டாக அமைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னோடய கணக்குகளுக்குள்ள இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்கள் எடுத்து அதை யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் மற்றவங்க யூஸ் பண்ணுறதுக்கு மறக்காமல் யூஸ் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். அதே மாதிரி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.